டேய் இதாண்டா நமக்கு வேணும். சிஎஸ்கே தட்டி தூக்கிய தமிழக வீரர் அதிர்ச்சியில் மற்ற அணிகள் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட்டை வந்து சிஎஸ் சிஎஸ்கே கொடுத்துருக்காங்க. நமக்கு இதுதாங்க வேணும். ஸோ இவரை தாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம், கடைசியில் இவரையே தூக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான ஆல்ரவுண்டர் தற்பொழுது தமிழ்நாடு பிரீமியர் லீக்ல சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு வந்து வந்துட்டு இருக்காரு. ஸோ அந்த வீரரை தான் சிஎஸ்கே எடுத்திருக்காங்க. அப்படி யாருடா அந்த வீரர் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? வேற யாரும் இல்லைங்க, ஷாருக் கானை தாங்க சிஎஸ்கே எடுத்திருக்காங்க. ஸோ தோனி அவர்கள் சொன்ன முடிவால் முடிவால ஸோ அவரை வந்து தட்டி தூக்கியிருக்கோம். நமக்கு இதுதாங்க வேணும். ஒரு தரமான ஹிட்டர் வந்து கடைசி நேரத்தில் வந்து அடித்து கொடுக்குற அளவுக்கு ஒரு தரமான ஹிட்டர் தோனிக்கு அடுத்தபடியாக வேணுன்றதுக்காக தான் தோனி அவர்கள் அவரை எடுக்க சொல்லியிருக்காங்க. ஸோ முக்கிய பையில ஷாருக் கான் வந்து முக்கிய வீரராக தமிழக அணிக்கு இருக்க போறாரு. ஸோ அதே மாதிரி சிஎஸ்கேவிற்கும் அவர் தான் வந்து இருக்க இருக்க போறாரு. ஸோ இவரை கடைசியில் ஆக்ஷனில் எடுக்கிறதுக்கான தீவிர திட்டத்தில் சிஎஸ்கே இருக்கிறாங்க. தோனி அவர்கள் திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. ஸோ இவர் நமக்கு வேணும், ஸோ இவரை விட்டுறாதீங்க, இவரை தட்டி தூக்குங்கன்னு சொல்லிட்டு தோனி அவர்கள் இன்ஸ் கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் இன்னும் முக்கிய வீரர்கள் யார் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முகேஷ் குமாரை வந்து எடுக்க போறாங்க ஆக்ஷன்ல. அவரும் ஒரு சிறந்த பவுலர், நல்லா பவுலிங் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அவரையும் வந்து சிஎஸ்கே எடுக்கிறதுக்கான பிளான்ல இருக்காங்க. இப்படி பல திட்டங்களுடன் தோனி அவர்கள் சிஎஸ்கே நிர்வாகத்திடம் ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்போ இந்த ஐபிஎல் ரிட்டனேஷன் குறித்து இன்னும் அறிவிப்புகள் இன்னும் அறிவிப்புகள் வெளியாகாம இருக்கு. ஸோ எப்போ வேணாலும் வெளியாகலாம், யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ணலாம் அப்படின்ற அறிவிப்பு வந்து வெளியாக போகுது. ஸோ அதனால கண்டிப்பாக இனிமே வரக்கூடிய டைமில் எல்லா அணிகளும் தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு வருவாங்க. ஸோ யார் யாரெல்லாம் எடுக்கலாம், என்னென்ன ப்ரொஃபைல் பார்க்கலாம் அப்படின்றத எல்லாருமே தீவிரமாக திட்டம் போட்டு வருவாங்க. ஸோ இப்போது சிஎஸ்கே வந்து ஒரு சில வீரர்களை எடுக்கலாம்னு சொல்லிட்டு தீவிரமாக ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதில் நம்ம ஷாருக் கான் அவர்களுக்கு தாங்க ரொம்பவே இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவரை நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரை எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு தீவிரமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவருடைய பர்ஃபார்மன்ஸு ரீசன் வேற லெவலில் இருக்குது. ஆல்ரவுண்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி அவர் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா முன்ன சீசனில் கூட பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன்ஸ்க்கு வேற லெவலில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அதனால் கண்டிப்பாக சென்னை இவருக்கு ஆக்ஷனில் போகிறதுக்கு நிறைய விஷயங்கள் வந்து பண்ண போகிறாங்க. அதே மாதிரி தோனியுடைய இடத்துக்கு ஃபில் பண்ணுறதுக்கு ரிஷப் பண்ட்டுக்கு வந்து போக போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அவரை வந்து ரிட்டர்ன் பண்ணாத பட்சத்தில் சிஎஸ்கே கண்டிப்பாக ரிஷப் பண்ட்டை வந்து எவ்வளோ கோடி கொடுத்தான்றாலும் எடுக்க போகிற எடுக்க போகிறாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இன்னும் பல வீரர்கள் வந்து சிஎஸ்கேக்கு பை பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலரை வந்து சிஎஸ்கே கிரியேட் பண்ண போகிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நமக்கு ஒரு ஒரு நூற்றம்பது ஸ்பீடில் நூற்றறுபது ஸ்பீடில் போடக்கூடிய ஒரு தரமான ஃபாஸ்ட் பவுலர் வேணுங்க. அது யார் அப்படின்றத சொல்லுங்கள். எந்த ஃபாஸ்ட் பவுலர் சென்னைக்கு வந்தால் நல்லாயிருக்கும்? அதே மாதிரி சிஎஸ்கேல ஷாருக் கானை வந்து எடுத்தால் நல்லா இருக்குமா, ரிஷப் பண்ட் எடுத்தால் நல்லா இருக்குமா? ஸோ இவங்கெல்லாம் வந்தால் டீமுக்கு வந்தால் எப்படி இருக்கும், இவங்களுடைய லைனப் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.